Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்லா இலசாக இருக்கிற சுரைக்காய் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிற தோலை எல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கி நமக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதே போல் சுரைக்காய் வந்து கொஞ்சம் அந்த உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிடலாம். நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து அப்படியே குக்கரில் போட்டு கொஞ்சம் சால்ட்டையும் போட்டு ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு சுரைக்காயை மட்டும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ தயிர் நல்லா கெட்டியாக இருக்கிற தயிரை எடுத்து ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு இது அப்படியே நல்லா ஒரு 2 முறை சுற்ற விட்டு எடுத்தோம்னாக்கா நல்லா வந்து ஒரு மைய விழுது மாதிரி நமக்கு கிடைக்கும். திக்கான ஒரு தயிராக கிடைக்கும். இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சுரைக்காய் இருக்குது இல்லையா, இப்போ அந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சுரைக்காவை நம்ம இப்போ இதில் போட்டு நல்ல ஒரு பச்சடியாக பண்ண போகிறோம், அவ்வளோ டேஸ்டியாக. இப்போ இந்த சுரைக்காயெல்லாம் எடுத்து போட்டுடலாம். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கிற சுரைக்காயை எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், சுரைக்காய் மொத்தம் வெந்ததை எடுத்து நம்ம போட்டுருக்கோம். மொத்தம் ஒரு சுரைக்காவும் அப்படியே போடல, தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா நறுக்கின பச்சை மிளகாய், நீல வாக்கில் நறுக்கின பச்சை மிளகாய் ஒரு 2 போட்டுருக்கேன். கூடவே பூ போல் துருவன தேங்காய் கொஞ்சம் போட்டுருக்கேன். இதையும் நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு கொஞ்சம் சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. நல்லா கலரி விட்டுடுவோம். கொத்தமல்லி இலைகளை மேலே அப்படியே தூவி விட்டுட்டு இப்போ இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கான தாளிப்பு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நமக்கு இப்போ பச்சடியாக அடித்து வச்சுருக்கிற இதுலேயும் நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டாக்கா இன்னும் கொஞ்சம் மணம் அதிகமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை போட்டு நல்லா வணக்கிடுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாய் கூட போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் கண்டிப்பாக தேவை. இப்போது கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை அலம்பி எடுத்து வச்சுருக்கிற பச்சை கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிடுவோம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்த இந்த பொடியை அப்படியே எடுத்து இந்த ரெசிபி அப்படியே எடுத்து தயிர் பச்சடியில் நம்ம கொட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேவைக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சமும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவி போட்டது இல்லாமல் தனியாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம தாளித்த தேங்காய் எண்ணெயில் தாளித்து தாளிப்பை எடுத்து இதில் அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு சாதத்துக்கு பரிமாறி சாப்பிடுங்க. அதுவும் இப்போ இருக்கிற வெயில் டைமுக்கு இது அப்படி ஒரு சூப்பரான ஒரு சுவையான ஒரு சுரைக்காய் பச்சடி, தயிர் பச்சடி அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த மசாலா கலவை தாளிப்பு வரல, தாளிப்பு அப்படியே எடுத்து கொட்டியாச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. இப்போ எல்லாம் லீவு வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா ஹெல்தி ப்ளஸ் வந்து இந்த வெயிலின் சூட்டை தணிக்கிறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. அருமையான சுரைக்காய் தயிர் பச்சடி சின்னக்கா சமையலில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற இந்த நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். சூப்பரான சுவையான கொஞ்சமாக புளிப்பு கலந்த மாதிரி அருமையான ஒரு சுரைக்காய் தயிர் பச்சடி சின்னக்கா சமையலில் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் ஒரு லைக்கையும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்லேயும் பதிவிடுங்க. நன்றி.